60 வருடங்களுக்கு பின்னர் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் பூரண புனரமைப்பு பணிகள் இன்று திங்கட்கிழமை ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமாகியுள்ளன. 1964ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தினமும் 1500 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பல ஆண்டுகளாக பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு பணிகள் இல்லாததால் புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தின் அணுகல் சாலைகள், பேருந்து முற்றங்கள், பயணிகள் நிறுத்தும் இடங்கள், ஓட்டுநர் நடத்துனர் ஓய்வறைகள், நிர்வாக கட்டிடங்கள், சுகாதாரம் மற்றும் நீர் வடிகால் அமைப்பு ஆகியவை தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளன. அதன்படி புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையத்தை நவீனமயமாக்கி மேம்படுத்துவதற்காக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை சமீபத்தில் அனுமதி வழங்கியது. இலங்கை விமானப்படையின் நேரடி ஆளணி பங்களிப்புடன் கொழும்பு மாநகர சபை, இலங்கை மின்சார சபை, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களின் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.